பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, மறுபடியும் குர்ஆனின் குரல் பொருள் என்ற தலைப்பிலே குர்ஆனை உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த தொடரை தொடர்ந்து நாம் பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று சூரா அத்தியாயம் 5 அல் மாயிதாவிலே 105வது ஒரு வசனம், ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வசனம், நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் பொருளை அறிந்து கொண்டோமே ஆனால், இந்த Quran என்பது இன் ஹுவா இல்லா ஜிக்ருல் லில் ஆலமீன் என்று அல்லாஹ் கூறுகிறார். இது உங்களுக்கு என்னவென்றால் அகிலத்தாருக்கு அறிவுரை என்று வேறு எதுவும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறார். இந்த அறிவுரையை குர்ஆனை அரபு மொழியில் இருக்கிறது. அதன் பொருள் அறியாமல் நாம் எவ்வாறு இந்த அறிவுரை நாம் பெற முடியும்? எவ்வாறு நாம் அதன்படி நடந்து கொள்ள முடியும்? எனவே தான் நான் தொடர்ந்து கூறியதை கூட கூறுவது உண்டு, கூறாத இன்னும் மிக முக்கியமான சில வசனங்களை அதன் பொருளை மட்டும் உங்களோடு நான் பகிர்வதில் ஆர்வம் கொள்வது காரணம், நீங்கள் பொருள் அறிந்து கொள்ள வேண்டும். பொருள் அறிந்து கொண்டீர்களேயானால் நீங்கள் என்ன செய்யலாம்? மிகவும் சுலபமாக இதை பின்பற்றலாம். இதை பின்பற்றுவது தான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த வசனத்தில் பாருங்கள், இது ஒரு அழகான வசனம். யா ஐயுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுசக்கும் லா யதுர்ரக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும் இலல்லாஹி மர்ஜியுக்கும் ஜமியன் ஃப யுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன் என்று அல்லாஹ் கூறுகிறார். இது என்னவென்றால், இதன் பொருளை பாருங்கள். இதை பொருளை நீங்கள் தெரிந்து கொண்டால் அவசியம் நீங்கள் பின்பற்றுவதற்கு மிகவும் உறுதுணையாக உதவியாக இருக்கும். ஈமான் கொண்டவர்களே, வழி தவறிவிடாமல் இருக்க உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேர் வழியை பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் வழி தவறிய எவரும் உங்களுக்கு எந்த தீங்கும் விளைத்து விட மாட்டார். அல்லாவின் பக்கமே உங்கள் அனைவரின் மீட்சி இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருந்ததை பற்றி உங்களுக்கு அவன் அறிவித்து விடுவான் என்றும் அல்லாஹ் கூறுகிறார். எனவே வழி தவறிய மக்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்காகவே அப்படிப்பட்டவர்களுக்கும் சில ஜின் வர்க்கத்தினருக்காகவும் என்ன செய்கிறான் அல்லாஹ் நரகத்தை படைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். ஷைத்தான் அப்படி எப்படி எப்பேற்பட்ட மனிதர்களையும் என்ன செய்து விடுவான், வழி கெடுத்து விடுவான். மனதில் தீய எண்ணத்தை போட்டு விடுவான். அதன் மூலம் அவன் நரகவாதியாகி விடுவான். ஷைத்தானிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளவே மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். இந்த ஷைத்தான் அப்படிப்பட்ட சந்தேகங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள அல்லாவிடம் நாம் என்ன செய்ய வேண்டும், துவா செய்ய வேண்டும். மேலும் மனித வடிவில் இருக்கும் ஷைத்தான்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள், அவர்களிடமிருந்து நாம் பாதுகாத்து கொள்ள என்ன செய்ய வேண்டும், நமக்கு நாமே தான் உதவி கொள்ள வேண்டும். நமக்கு இங்கே நமக்கு அரிய பொக்கிஷமாக இந்த Quran நம் கையில் இருக்கிறது. அதன் மூலமும் நம்மிடம் இருக்கிறது. அதன் பொருளும் நமக்கு அழகான முறையில் நமக்கு தர்ஜுமத்துல் Quran என்ற வடிவிலே நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை விசாரிப்பான். நான் கொடுத்த அறிவை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தினீர்கள் என்று கேட்பானே, பதில் சொல்ல வேண்டும். எனவே ஏனோதான ஒன்று வாழ்க்கை கழித்து கொண்டு வர வேண்டாம். இவ்வளவு நாட்கள் நாம் கழித்தவர்கள், தவறான முறையில் கழித்தவர்கள் கவலை வர வேண்டாம். இன்றும் நாளையும் வாழ்வோம் என்ற எண்ணத்தில் என்ன செய்யுங்கள், நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதிகமாக தெரிந்து கொண்டு தெரிந்ததோடு விடாமல், பின்பற்றுவதோடு விடாமல் குடும்பத்தினருக்கும் எத்தி வையுங்கள், நண்பர்களுக்கும் எத்தி வையுங்கள். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயமாக இருக்கும். எனவே தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு பகிர்ந்ததை திரும்ப பகிர்ந்தாலும் ஒரு நினைவூட்டு எண்ணத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே அவ்வப்போது நினைவூட்டி கொண்டே இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் Quran இலே ஒரு அழகிய கேள்வியை ஒன்று கேட்பான். ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். 82வது அத்தியாயத்தில் வரும் 6வது வசனம் அது. யா ஐயுவல் இன்சானு மா கர்ரக பி ரப்பிக்கல் கரீம் என்று கேள்வியே கேட்கிறான். இது ஒரு இறைவசனம். இந்த கேள்வி வடிவிலே அல்லாஹ் இந்த இறைவசனத்தை தன் மறையிலே இறக்கியிருக்கிறார். அதன் மூலம் என்ன கூறி வருகிறான் என்றால், மனிதனே, கொடையாளியாகிய ரப் உனது ரப்புக்கு மாறு செய்ய உன்னை மயக்கியது இது. மயக்குவதற்கு இங்கு ஏராளமான பொருள்கள், வஸ்துக்கள் இருக்கின்றன. அதுவும் இந்த காலத்திலே, அந்த காலத்திலேயே நிறைய இருந்தது. அந்த இவர்கள் சாதாரணமாக கடை வீதிக்கு சென்றாலே உங்களை மயக்குவதற்கு எத்தனையோ பொருட்கள் இருக்கின்றன. அதுபோக இக்காலகட்டத்திலே தொலைக்காட்சி, மேலும் கடைத்தெருவு, மேலும் பார்க்கு, இந்த எங்கெல்லாம் நாம் செல்கிறோமோ அங்கெல்லாம் நாம் என்ன செய்வோம், நமது மனதை மயக்கும் காட்சிகள் நிறைய உண்டு. அதிலே நாம் ஈடுபட்டு விட்டால் நாம் என்ன செய்ய முடியாது இந்த விஷயத்திலே. எனவே இந்த கலியுகத்திலே இது போன்ற கண்ணை கவரும் காட்சிகள் ஏராளம். மேலும் சைத்தான்கள் நம்மை வழிகெடுக்க முயல்வார். எனவே அதிலெல்லாம் நாம் மனதை ஈடுபடுத்தாமல் நாம் என்றும் இறைவனே மனதில் நினைத்து கொண்டு அவனுக்காகவே அவனுடைய அறிவுரை பெட்டகமான இந்த Quran ஐ நாம் என்ன செய்ய வேண்டும், தினம் திறந்து வைத்து அதிகமாக ஓத வேண்டும், அதனுடைய பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும், பிறருக்கு எத்தி வைக்க வேண்டும். இது நபி வழி. இதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லிகு அன்னி வல வாயா என்று கூறி சென்றிருக்கிறார்கள். அதன் பொருளையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் என்னிடமிருந்து நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டால் அதை பிறருக்கும் எத்தி வையுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். முன் சமுதாயத்தில் இது போன்ற செய்திகள் இப்படிப்பட்ட எத்தி வைக்கும் வேலை இல்லை. இந்த காலத்தில் கண்டிப்பாக எத்தி வைக்க வேண்டும். மனிததா ஃபைன்னமா யஹ்ததி லி நப்சி என்று அல்லாஹ் தன் மறையிலே கூறுவார். எவர் நேர் வழி செல்கிறாரோ செல்வதில் அவருக்குத்தான் நன்மை. இதனால் இப்போது நாம் ஏதாவது ஒன்றை நாம் உங்களுக்கு எத்தி வைத்து அதை நீங்கள் பின்பற்ற தொடங்கினால் இது உங்களுக்குத்தானே நன்மை என்பதை நீங்கள் மனதில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த தாவத் பணியை நான் தொடர்ந்து செய்து வருகிறேன். எனக்கும் நான் தாவத் பணி மூலம்தான் இந்த ஞானத்தை பெற்றேன். எனவேதான் அதை நான் பெற்ற ஞானத்தை உங்களுக்கும் நான் என்ன செய்கிறேன், பகிர்ந்து கொண்டு வருகிறேன். எனவே அன்புமிக்க அல்லாஹ்வின் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த உலகத்திலே வாழ்வது எவ்வளவு நாள் என்று தெரியாது. ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் இன்னும் வரும் வருடங்களில் நிறைய இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் என்பதாக கணித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் நம் எல்லோரும் ஒரு நாள் அங்கு இறைவனை சந்திக்கத்தான் செல்லப் போகிறோம். அதுவரையில் நமது உலகத்தை நாம் என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்தி கொள்ள வேண்டாமா? எனவே தயவுசெய்து என்ன செய்யுங்கள், இந்த வசனங்களின் பொருளை அறியுங்கள், பிறருக்கு எத்தி வையுங்கள். குறிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டும், அதுதான் மிக மிக முக்கியம். எனவே அல்லாஹு அலீமும் பிசாத்தி சுதூர் என்ற இந்த ஒரு வசனத்தை மனதில் வைத்துக்கொண்டு அல்லாஹ் நம் உள்ளத்தை கண்காணிக்கிறான் என்ற வசனத்தை நினைவில் என்றும் நினைவு நிறுத்திக் கொள்ளுங்கள். அதன்படி என்ன செய்யுங்கள், Quran வசனங்களை உள்ளே பதிய வையுங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தரும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறவாக. தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.